ஹரே கிருஷ்ணா. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த டைலாக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோர்ட்ல எல்லாம் சத்தியம் வாங்குறாங்க. ஸோ நம்மளுடைய ஸ்ரீமத் பகவத்கீதை நம்முடைய புனித நூல். இந்த பகவத்கீதையை பற்றி ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, இதை வீட்டில் வைக்கலாமா சுவாமி, இதை வைக்கிற வச்சு நம்ம வந்து படிக்கலாமா, எப்படி என்ன எதுங்கிறது பல பேருக்கு ஒரு சந்தேகம். பகவத்கீதை கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். அதாவது எல்லாத்துக்கும் வந்து மேனுவல் கைடுன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு fridge, washing machine, mobile phone, car எல்லாமே வாங்குறோம், எல்லாத்துக்கும் மேனுவல் கைடுன்னு ஒன்று இருக்குது. அப்போ வாழ்க்கை எப்படி வாழ்கிறது, அதுக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு ஒரு மேனுவல் கைடு கொடுத்துருக்காரு. கிருஷ்ணருடைய கருணையால் இது நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஸ்ரீமத் பகவத்கீதையை கண்டிப்பாக வீட்டில் வச்சு நாம் பூஜையே பண்ணலாம். ஸோ வீட்டில் வச்சுருந்தா என்ன நடக்கும், எங்கே இருந்தால் என்ன நடக்கும்னு கீதையில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தி எட்டாவது பதத்தில், அதாவது இறுதி ஸ்லோகத்தில் எழுநூறாவது ஸ்லோகம், மொத்தம் பதினெட்டு அத்தியாயம் எழுநூறு பதங்கள் இருக்குது. அதில் எழுநூறாவது பதம் பதினெட்டு புள்ளி எழுபத்தெட்டு, யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லி கீதையிலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து பகவத்கீதை எல்லாருடைய வீட்டிலும் இருக்கணும். இதில் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் வந்து ரொம்ப தெளிவான முறையில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் வச்சு படிக்கலாம்.